ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காக புஜேந்திர தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மகான் காக புஜண்ட மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து திரு பிரகாசம் அவர்கட்கு ஆசி விளக்கம். ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி ஜீவ ஏட்டில் ஆசி தன்னை ஞானமதில் காக்கை முனியானு நாட்டிடுவேன். பிரகாசம் எனும் மகன்தனக்கு மகன்தனக்கு என் சீடன் ஆதிசக்தி அருளாளன் விஜயகுமார் வழிகாட்ட இனிதே ஆசிதனை உரைப்பேன். அப்பனே, கேட்டை நட்சத்திர விருச்சக ராசி வந்து பிறந்த மகனே, வளங்கள் காண பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, நடப்பு காலம் கோச்சாரம் வழி அத்தாட்டம் சனியோடு அட்டம குரு நடப்பதாலே மகனே உன் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். உந்தனுக்கும் உன் குடியவர்க்கும் பாதுகாப்புக்கு ஆனபோதும் புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. உந்தனுக்கு தடையற தேட்டு தன வளமும் பொருள் வளமும் மகன் நீ கண்டு சிறக்க புஜண்டன் யான் அருள் புரிவேன். அப்பனே, உந்தனுக்கு பிறவி தொடர்புள்ள ஆதிசக்தி மைந்தன் விஜயகுமார் இவன் பிறவி தொடர்பும் உந்தனுக்கும் முற்பிறவி தொடர்புள்ள சூட்சமங்களை புஜண்டன் யானும் உரைத்து மகன் உன் எதிர்கால பலன்களையும் சொல்ல வருகிறேன். அப்பனே, நீ உமது மூணாவது பிறவியில் மகன் நீ அரசபாளையத்தில் சைவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இளமை தொட்டு இறை நாட்டமோடு வளர வளர்ந்து வாலிபத்தில் சாதுக்களின் தொடர்பு அதிகமாக அப்ப மகன் நீ யாத்திரைகள் பலவாறு செல்லும்போது சதுரா சலம் சென்று அங்கே சதுரகிரியில் குருமார்களை வணங்கி தீட்சை ஏற்று மகன் நீ சைவ நெறியோடு ஆன்மீக ஞான வழி தவ தியான முறைகள் கையாண்டு சில சித்திகளும் கைகூடும் வேலை மகன் நீ அளவற்ற வண்ணம் குருமேல் பற்று கொண்டு மகன் நீ குருவை விட்டு அகலா சாது நிலைக்கு தயாராக இது கண்ட குருவும் மகன் உன் செயல் கண்டு மகிழ்ந்தாலும் மறுபுறம் உன் குடியவர்களெல்லாம் வந்து தடுக்க அப்போ குருவும் தவிர்க்க இயலாது. மகனே, வருகின்ற பிறவியில் உந்தனுக்கு இல்லறத்தோடு கூடிய ஞான வாழ்வுக்கு குருவாக நின்று யானே அருள் புரிந்து பிறவா பேற்றுக்கு வழிகாட்டுவேன் என சொல்லி அனுப்பி வைக்க மகன் நீ அதன் பின்னே அந்த பிறவி சென்று தர்ம வழிகளில் இல்லறங்கண்டு செய்கள் இல்லறம் என பலவாறு கடமை சேவையாற்றி அந்த பிறவியில் கடைகாலமும் குருவின் சிந்தனையிலேயே மகன் நீ ஞான வழிகள் ஜபதபங்கள் பூஜை முறைகள் கையாண்டு பிறவி முடித்துள்ளாய். இந்தவித உமது மூணாவது பிறவியின் தொடர்பு வழியே இதுகாலம் கடைப்பிறவியான இந்த பிறவியில் அடியவன் நீ ஆதிசக்தி மைந்தன் அருளாளன் விஜயகுமார் தனை மகன் நீ கண்டு ஆசி பெற்று அவன் வழி ஞான வழி தொடர்பு கொண்டு வந்துள்ளாய். உள்ளபடி முற்பிறவி குருவான அவன் வழி இந்த பிறவியும் அடியவன் நீ ஆன்மீக ஞான சேவைகளில் தொடர்தொண்டும் உதவியும் அவன் அறந்திருப்பணிகள் வகை துணை நின்று உடல் உழைப்பும் மகனே பொருளாதார பலமும் கூட்டி துணை வர மகன் உனக்கு சகல காரியங்களும் வெற்றி கண்டு அன்னவன் வழியே இவை பிறவி மகன் நீ ஞான வாழ்வையும் இல்லறத்தோடு கூடிய ஞான வாழ்வை சிறப்புற மகன் நீ கடைத்தேறி கடமை சேவையாற்றி இவை பிறவி ஆன்ம லாபத்துக்குண்டான சேவைகளும் செய்து பிறவா பேறு காண்பாய். அதற்கு புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆனபோதும் இப்போ நடப்பு கோச்சாரம் மகனே உந்தனுக்கு கடுமையான காலமாக இருப்பதாலே இந்த தடைகளை வெல்லவும் ஆரோக்கிய பலம், மனபலம், தேக பலம், பொருள் வளம் அடையவும் மகன்னி முற்பிறவி குருவான விஜயகுமாரதனை கண்டு அவன்பால் காவி வஸ்திரம் மலர்கனி சகஸ்திரதனம் மகனுன் எடை தானியம் வைத்து தானம் எந்த ஆசி பெற்று தீட்சை ஏற்றுக்கொள்ள நலம். இவ்வித ஆகமமாக ஏற்று மகன் நீ நடக்க உந்தனுக்கு குருவருளோடும் திருவருளும் ஞானியர்கள் அருள் பலமும் நீ வேண்டுகின்ற வகையெல்லாம் குலதெய்வ கடாட்சமும் கூடி ஆண்டாண்டா ஏற்றங்கண்டு ஆயுளுக்கும் வளங்காண்பாய். புஜண்டன் யான் அருளிய ஆசி விளக்கம் முற்றும் முற்றே. சுபம்.